ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த ஒரு புது ரெசிபி பார்க்கலாம். இது நிறைய பேர் தெரியும், சில பேருக்கு தெரியாது. எங்கள் ஆத்துல இது ரொம்ப ஹிட், அம்மா ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. இது எரிசேரின்னு சொல்லுவாள், கேரளா டிஷ்ஷுன்னுவா. அதனால் இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தேவையானதை சொல்கிறேன். சேனக்கிழங்கு இது மாதிரி தோல் சீவி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதே அளவுக்கு வாழைக்காய், ஓகேவா? அதையும் தோல் சீவி நறுக்கிக்கோங்க. இது வேகும் போதே மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு குக்கரில் அப்படியே ஸ்ட்ரைட்டாக வைக்க வேண்டியது தான். காய்க்கு வரைக்கும் உப்பு போட்டுக்கலாம், போதும். தண்ணி விட்டுக்கோங்க. எப்போவுமே வந்து காய் முழுகிற அளவு போட்டால் போதும், இல்லைன்னா ரொம்ப ஜாஸ்தி இருக்கும், தண்ணி இருக்கும். காயில் ஈரப்பதம் இருக்கிறதுனால நம்ம காய் முழுகிற அளவு தான் நமக்கு கணக்கு, சரியா? நம்ம இப்போ பண்ணும்போதே உப்பு போடுறதுனால என்ன ஆகும், நல்லா காயில் உரைச்சிக்கும், சப்புன்னு இருக்காது காய். அதுக்கு தான் என்னோடய சின்ன உருளைக்கிழங்கு கருமையில் கூட ஓட்டை போட்டு போட சொன்னேன் பாருங்கள், அந்த மாதிரி இருந்தால் தான் உப்பு வரைக்கும். இது நார்மலாக குக்கர் 2 விசில் இல்லை 3 விசில் ஓகே. இப்போ அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் கொஞ்சம் நிறைய இருக்கும். சமையல்ன்றனால இது வத்த மிளகா, மிளகு, மிளகா, இது சீரகம் அண்டு தேங்காய். இது வந்து மிளகு வந்து எப்பயுமே மிளகாயோட ஜாஸ்தி இருக்கணும், சரியா? கொஞ்சம் மிளகா வத்தல் நிறைய மிளகு எடுத்துக்கோங்க உங்கள் குவான்டிட்டியில். தேங்காய் வந்து ஒரு அரை மூடி இருக்கலாம். இது அகைன் நான் சொல்கிறது 4 பேருக்கான தளிகை, சரியா? இதை கொஞ்சம் கரக்கரன்னு அரைச்சிக்கோங்க. நிறைய தண்ணி விடணும்னு அவசியம் இல்லை, சுமாராக தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். தொகையல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் அரைச்சா போதும். ஸோ இவ்வளோ அரைச்சிட்டா போதும், சரியா? நம்ம குக்கர் வந்து கொண்டு திறக்க வருது. குக்கரை இதெல்லாம் காய் ரெண்டும் வெந்துருத்து, இதை எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. இப்போ உருளியில் இது வந்து இது தேங்காய் எண்ணெய் தான், இங்கே டெம்பரேச்சர்னால ஃப்ரீஸ் ஆகிடுது. ஸோ இதுக்கு முழுக்க முழுக்கவே தேங்காய் எண்ணெய் தான், வேறு எந்த எண்ணெயும் நல்லா இருக்காது. அரைச்சி விட்றதும் தேங்காய் தான். நான் அவா சைடு சமையல் இல்லையா, அதனால் தேங்காய் கொஞ்சம் டாமினேட்டிங்காக இருக்கும். பட் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாத்துக்கும் சாப்பிட்லாம், தொட்டுக்கிறதுக்கு எதுக்காக வச்சுருந்தாலும் நல்லா தான் இருக்கும். அப்போ இல்லைன்னா கலந்த சாதம் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு நல்லாயிருக்கும். இது மிளகு தூக்கலாக இருக்கிறதுனால ரொம்ப நல்லது. குளிர்காலத்தில் பண்ணினா சளிக்கு நல்லது, தொண்டைக்கு எல்லாம். கடுகும் உளுத்தம்பருப்பும் திரும்ப அரைக்கணும். ரெண்டே ரெண்டு சீரம் போட்டுக்கோங்க தாளிக்கரிச்சே. எப்படியும் அரைச்சி விட்றோம் இல்லையா, கொஞ்சம் வாசனைக்கு அவசரம் எப்பயும் திரும்ப அரைடலாம்.
கடுகு வெடித்ததும் ஃப்ரெஷ் கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலோட ஃப்ரெஷ் இருந்து போட்டால் நல்லாயிருக்கும். சப்போஸ் இல்லைன்னா நீங்கள் பச்சை கருவேப்பிலை இல்லைன்னா காஞ்சது வச்சுருந்தீங்க அதை போட்டுக்கோங்க. இப்போ வெந்த கறிகாயை லைட்டாக மசிச்சுக்கோங்க. எப்படியும் வாழைக்காய் கொஞ்சம் மசிஞ்சிடும், சேனக்கிழங்கு கொஞ்சம் அப்படியே இருக்கும், பரவாயில்ல. அது கொஞ்சம் அள்ளெல்லாம் வரணும் இல்லையா, அதுக்காக லைட்டாக மசிச்சுட்டு இருக்கணும். அதை அப்படியே திரும்ப அதில் கொட்டிட்டு உருளி சின்னதாக்கிக்கோங்க. ஸோ மேலே கொஞ்சம் ஆவி அடிக்கிறது கம்மியாக இருக்கும். ஸோ நல்லாவே கிளறி விடலாம், கொஞ்சம் மசிஞ்சு மசிஞ்சு நல்லாயிருக்கும் அப்போ தான். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, இதை அப்படியே போட்டுடலாம். இதை வதக்க வேண்டாம், பச்சையாக தான் போடணும். தேங்காய் நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, மிளகெல்லாம் அதை அப்படியே பச்சையாக தான் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ நம்ம கன்சிஸ்டன்சி பார்த்துட்டு மிக்சியை நல்லா அலம்பி அந்த ஜலத்தை அப்படியே விட்டுக்கலாம். இதில் கூட்டுன்றதுனால கொஞ்சம் திக்காக எடுத்து பாருங்கள். இப்போ அந்த வாழைக்காய் நல்லா மசிஞ்சு, அதனால் நம்ம இப்போ மிக்சியை கொஞ்சம் லைட்டாக அலம்பிட்டு தண்ணி விட்டுக்கலாம். அப்போ நம்ம அந்த கன்சிஸ்டன்சி வேண்டிய அளவு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி தண்ணி விட்டு நிறுத்தி அது மாதிரி பண்ணிக்கலாம். சரியா? இப்போ நம்ம ரெண்டுத்துக்குமே உப்பு போட்டோம் பாருங்கள். முதல்ல காய்க்கும் கொஞ்சம் போட்டோம், அப்புறம் அரைக்கிறதுக்கும் போட்டிருக்கோம். அதனால் கொஞ்சம் கொதித்த பிறகு நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு கூட வேணும்னா ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா அப்படியே விட்டுடலாம். இது தேங்காய் நிறைய இருக்கிறதுனால சட்டுன்னு அடி பிடிச்சிடும். ஸோ ஒன்று கடகடன்னு பண்ணணும், இல்லைன்னா சிம்மில் வச்சு பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. இப்போ உங்களுக்கு உப்பு வேண்டியிருக்கு, அதனால் நான் திரும்ப போடுறேன். அதே மாதிரி மேலே ஒரு கரண்டி பச்சை தேங்காய் எண்ணெய் விட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது ஆப்ஷனல் தான். இது கன்சிஸ்டன்சிக்காக இன்னும் கொஞ்சம் தண்ணி. இது பண்ணும்போதே நல்லா வாசனை அடிக்கும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் பொரிச்சிருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை உருளைக்கிழங்கு சிப்ஸு கூட இருக்கும் இல்லையா, அது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். இது மெயின் டிஷ்ஷாகவே சாதத்தில் போட்டு சாப்பிட்டுடலாம். இல்லை நான் முதல்ல சொன்ன மாதிரி நீங்கள் தேங்காய் சாதம் எலுமிச்சம்பழம் சாதம் லைட்டு காரமாக இருக்கும் இல்லையா, காரம் இல்லாமல் இருக்கும்ல, அதுங்களுக்கு தொட்டுக்கிறதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 2 நிமிஷம் பக்கத்துலேயே நின்று கிளறி விட்டு இறக்கிடலாம். ஏன்னா கொஞ்சம் சொன்னேன் இல்லையா, அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கும் அதில்னு. அதனால் ரொம்ப நாழி ஆகாது கொதிக்க, ஏன்னா எல்லாமே சூடாக இருக்குது. நம்ம குக்கர்லேருந்து எடுத்து அப்படியே கொட்டிருக்கோம். ஸோ அதனால் அது நல்லா எல்லாமே சேர்ந்து கொதித்து வாசனை வரத்துக்கு தான். ஸோ அதனால் சாதத்தோடு சர்வ் பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சரியா? இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.